Pebbles channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்ரீரங்கம் தான் போக போகிறோம். வாங்க, முதல்ல இங்கே திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கம் பஸ் ஏறுவோம். இங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு பஸ் வராதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே தான் ஸ்ரீரங்கம் பஸ் வரும். இப்போ நான் ஸ்ரீரங்கம் பஸ் ஏறிட்டேங்க.
முன்னாடி போகாதியா?
இப்போ சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு பஸ் ஏறி இருக்கேன். டைம் நைன் ஓ கிளாக். பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பஸ் டிரைவர் ஸ்ட்ரைட்டாக சொர்க்க வாசல காமிச்சிருவாரு போல இருக்கு. இந்த திருச்சி குசும்பா. இப்போ நீங்க பாக்குற இந்த லெஃப்ட் தாங்க ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்டு. அதாவது கோவில்ல இருந்து பஸ்ஸில் நீங்க வரும்போது வரதுக்கு உண்டான வழி. அதையும் தாண்டி நீங்க வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தாங்க திருவானைக்காவில் பஸ் ஸ்டாப். இந்த திருவானைக்காவில் பஸ் ஸ்டாப் இறங்குனீங்கன்னா நீங்க ஆப்போசிட்ல ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கும் போகலாம். இந்த பஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் கட் பண்ணி இப்போ ஸ்ரீரங்கம் தாங்க போக போகுது. மத்திய பேருந்து நிலையம் டு ஸ்ரீரங்கத்துக்கு தான் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். நடுவில் சத்திரம் பேருந்து நிலையத்துலேருந்து நான் ஏறினேங்க. நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஸ்ரீரங்கம் பிரிட்ஜ். இதுக்கு கீழே தாங்க இருக்குது ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன். தாண்டி லெஃப்ட் ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து ரீச் பண்ணிட்டோம்.
Pebbles Tamil.
Bus ஸ்டாண்ட்லேருந்து ரொம்பவே கிட்ட தான். மேக்ஸிமம் டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் இங்கே வந்துடலாம். அந்த பிரிட்ஜு ஏரியா இருக்கும்போது கீழே இருக்கிறது ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷனு. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோலேயே வந்துடலாம்.
அது
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தான். இன்னைக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பார்க்கறதுக்கு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி வந்தேன். திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற இந்த ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில். பூலோக வைகுண்டம்ன்ற ஒரு தனி சிறப்பு பெயரும் இந்த ஸ்ரீரங்கத்துக்கு இருக்கு. இங்கே முன்னாடியே உங்களுக்கு ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் இருக்கும். நடைபாதை நடப்பதற்கேன்னு தனியாக ஒரு வழி கொடுத்துருக்காங்க, அதுலேயே நடக்கலாம். தெற்கு ஆசியாவிலேயே இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி உயரமான ராஜ கோபுரம் கொண்ட இருபத்தோரு கோபுரங்களுடன் காணப்படும் இந்த ஸ்ரீரங்கம் திருக்கோயில். இவ்வளவு பெருமைகளை கொண்ட இந்த ஸ்ரீரங்கம் திருக்கோயிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, முதல் கோபுரம் தாண்டி உள்ள போகலாம். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள்ல ஒரு முதன்மையான திவ்ய தேசம்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் தான். இங்க இருக்கிற ரங்கநாதர் திருக்கோயில்ல மூலஸ்தானத்துல ஆதிசேஷன் மீது சயன கோலத்துல இருந்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். உங்களுக்கு இந்த கோயிலில் right hand side Kaveri, left hand side Kollidam, இது ரெண்டத்துக்கும் சென்டரா இருக்கிறது தான் இந்த ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுங்க. வெவ்வேறு இடங்களிலிருந்து தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பார்க்கும் ஒரு அற்புதமான அரங்கநாத பெருமாள் தான் இங்கே உங்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. தெற்கு ராசகோபுரம் விஜயநகர பேரரச ஆட்சியில சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அஸ்திவாரம் கட்டப்பட்டு முற்றுப்பெறாமல் இருந்த இந்த தென்புற கோபுரத்தை அகோபில மடம் அழகிய சிங்கர் சுவாமிகளின் நன்முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திருப்பணிகள் தொடங்கப்பட்டு இங்கே மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்னைக்கு குடமுழக்கு செஞ்சிருக்காங்க. இங்கே தெற்கு ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தாறு அடி உயரமும் பதிமூணு நிலைகளும் பதிமூணு கலசங்களும் கொண்டுள்ளதா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க இந்த பதிமூணு கலசமும். இப்போ ரெண்டாவது கோபுரம் தாண்டி உள்ள வந்துட்டு இருக்கோம். இன்னும் கோபுரங்கள் அருகாமையில அருகாமையில வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே உங்களுக்கு நிறைய கடைகள் இருக்கு உள்ள போற வழியில. வாங்க பார்க்கலாம். அடுத்ததா இப்போ வர்றது மூணாவது கோபுரம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. திருவானைக்காவில கூட நீங்க கோவிலுக்குள்ளேயே தான் நடப்பீங்க, வெளியே எதுவும் இருக்காது. ஆனா உள்ள இங்க ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. நீங்க அர்ச்சனை தட்டு இதெல்லாமே வாங்கணும்னா கூட உங்களுக்கு சென்டராகவே கடைகள் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்ரீரங்கா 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 இதுதாங்க இந்த கோவில் தொடங்குற முதன்மை கோபுரம். லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே உங்களுக்கு காலணி வைக்கிறதுக்கு உண்டான இடம் இருக்கு. முன்னாடியே இந்த கோவிலுக்கு உண்டான டைமிங்ஸ் எல்லாமே இருக்கு. கோவில் நடை திறக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது வரை. அதே நேரத்தில் மதியம் மூணு மணிலேருந்து உங்களுக்கு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இங்கே நடை திறந்துதாங்க இருக்கும். கோவிலுக்குள்ள இப்போ நம்ம வந்துட்டோம். இங்கே உங்களுக்கு இருபத்தோரு கோபுரங்களையும் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான ஒரு ஜென்ரல் டிக்கெட் இங்கே அவைலபிளாக இருக்கு. ஒரு ஆள் சுற்றி பார்க்கறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸுங்க. நம்ம அதை கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு பார்க்கலாங்க. இங்கே உங்களுக்கு ரங்கநாதர் சந்நிதி, ரங்கநாச்சியார் தாயார் சந்நிதி, வடக்கு கோபுர வாசல், சக்கரத்தாழ்வார் சந்நிதி, ரங்கநாதர் வசந்த மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், கிழக்கு கோபுர வாசல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு இருக்கு. இப்போ வாங்க உள்ள போய் ஸ்ரீரங்கநாதரை பார்க்கலாம். இப்போ நீங்க பார்க்கறது தான் ஸ்ரீ அரங்கநாத சுவாமியோட பொது தரிசன வழி. இங்க நாலு கியூமே ஃபுல்லா தான் இருக்கு. வாங்க நம்ம அடுத்து நூறுரூவா கட்டண தரிசனத்துக்கு போகலாம். இப்போ ஸ்ரீரங்கநாதர் திருக்கோயிலில் உள்ள நடந்துகிட்டு இருக்கோம். மண்டபம் ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக கட்டியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரல் கியூவில் தாங்க போனோம். இந்த ஜென்ரல் கியூ ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால அடுத்து ஹண்ட்ரட் ருபீஸ் கியூக்கு வந்திருக்கோம். இதுக்கு ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால் நம்ம சுவாமியை உடனே பார்த்துட்டு கோவிலை விட்டு கிளம்பலாம். தரிசனம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அற்புதமான சுவாமி தரிசனத்தை நான் இங்கே பார்த்தேன். உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் குடும்பத்தோட வந்து சுவாமியை பாருங்க. ஸ்ரீரங்கநாதரை பார்த்துட்டு வெளியே வரும்போது இருக்கிறதாங்க இந்த விஸ்வக்சேனர் சந்நிதி. இங்க இருந்து பார்க்கும்போது ஸ்ரீரங்கநாதரோட கோபுரம், அதாவது மேலே இருக்கிற இந்த தங்க ஒரு கோபுரம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்போ இந்த கோவில்ல சுவாமி தரிசனம் முடிச்சுட்டேங்க.
பிள்ளை லோகாச்சாரியார் சந்நிதி, ராமானுஜர் சந்நிதி, கோதண்டராமர் சந்நிதி எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது ஆயிரங்கால் மண்டபங்க. ஆயிரங்கால் மண்டபத்தில் யானைகள் எல்லாமே வந்து அற்புதமாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அதெல்லாம் இங்கே வரும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இந்த இடத்துல சேரர், சோழர், பாண்டியர், விஜயநகர பேரரசரோட ஆட்சி காலத்தில் வடிவமைச்ச இந்த சிற்பங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது.
இப்போது நான் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு மேலே தான் இருக்கேன். இதுதான் நான் வந்த வழி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கோபுரம் ஸ்டார்ட் ஆகுது, எப்படி போகுதுன்றது சுத்தமாக புரியலைங்க. இது ஈஸ்ட் கோபுரம்னு சொன்னாங்க, வெள்ளையாக இருக்கிறது. இங்கேருந்து ஒன் பை ஒன் கோபுரமாக நீங்கள் பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஜொலிக்கும் தங்க கோபுரத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு இங்கே ராமானுஜர் சந்நிதி இருக்குது. இந்த கோவில் கோபுரங்கள்லாம் தாண்டி போனீங்கன்னா முதல் மூணு கோபுரம் தாண்டினீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் நம்ம ரங்கநாதருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே இருந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு வியூ வைஸ் மேலே வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்ரீரங்கம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கோவில். நீங்கள் திருச்சியில் ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. ஸ்ரீரங்கம், திருவானைக்காவில், சமயபுரம், வயலூர் முருகன், திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த கோவில் ரொம்பவே பெரிய பரப்பளவில் கட்டப்பட்ட ஸ்ரீரங்கநாதர் திருக்கோயிலுங்க. பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சந்நிதியும் அற்புதமாக இருக்குது. சக்கரத்தாழ்வார் ஆகட்டும், ராமானுஜர் சந்நிதி ஆகட்டும், ஆயிரங்கால் மண்டபம் ஆகட்டும், நம்ம பார்த்தசாரதி பெருமாளும் இங்கே இருக்கார், ஆஞ்சநேயருக்கு தனி சந்நிதி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பெருமை வாய்ந்த இந்த ஸ்ரீரங்கம் கோவில் மேலே தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம கிருஷ்ணா பழமுதிர் சோலை ஜூஸ் சென்டரில் எல்லாமே ரேட் ரீசனபிளாக இருக்குது. வாவ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளே கிட்டத்தட்ட two hours two and half hours நீங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வரதுக்கு டைம் ஆகும். வெளியே வந்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நான் மனசார சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டேன். இங்கே சாமியை கும்பிட வரத்துக்கு உங்களுக்கு குறைஞ்சது டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸாவது ஆகும். குறைஞ்சது ஒரு ஹாஃப் டே நீங்கள் இந்த கோவிலுக்கு வரதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளவு அற்புதமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் புதுசாக திருச்சிக்கு வரதா இருந்தால் எப்படி ஸ்ரீரங்கநாதரை வந்து கும்பிடுறதுன்றது நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அறத்தினால் நன்மை வருகின்றது. எனவே அறத்தினை நாம் மறந்துவிடக்கூடாது. அறத்தினை மறந்துவிட்டால் அதனை போன்று தீமை தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லை.
Pebbles Tamil.